ஒரு காலத்தில் ராஜாவின் அரண்மனைச் சுவர்களைத் தாண்டிய தொலைதூரமான வெப்பமான வறண்ட பாலைவனத்தில் ஒரு இளைஞன் தனியாக நடந்து கொண்டிருந்தான். அவருடைய பெயர் மோசே. அவர் ஒரு காலத்தில் தங்கத்தால் அலங்கரிக்கப்பட்ட மண்டபங்களில் வாழ்ந்தார். அரசிய மிருதுவான பொம்மைகளுடன் விளையாடினார். பரவோவின் மகளுடன் ஒன்றாக விருந்துண்டார். ஆனால் இப்போது அவர் சாண்டல் ஜோடிகளில் மணல் நிரம்பியவாறும் மனதில் கேள்விகளுடன் நிறைந்தவாறும் ஒரு தனிமையான பயணியாக இருந்தார். அவர் ஒரு பெரிய தவறு செய்தார். ஒருவருக்காக உதவ முயன்றார். ஆனால் விஷயங்கள் மிக மோசமாகிவிட்டன. அதனால் அவர் ஓடினார். எகிப்தை விட்டும், பரவோவை விட்டும், அரண்மனையை விட்டும், அவர் உதவ முயன்ற மக்களையும் விட்டும் மிகத் தொலைவிற்கு ஓடினார். மோசே வானத்தை நோக்கி பார்த்தார். பல நூறு நட்சத்திரங்கள், பல கேள்விகள். கடவுளே, அவர் மெல்லச் சொன்னார், நீங்கள் இன்னும் என்னுடன் இருக்கிறீர்களா? காற்றில் எந்தச் சத்தமும் இல்லை. மேகங்களில் இருந்து பதிலும் இல்லை. ஆனால் நட்சத்திரங்கள் பிரகாசித்துக் கொண்டே இருந்தன. அந்த தருணத்தில் மோசே தனியாக இருப்பதாக உணரவில்லை. பல நாட்கள் நடந்த பிறகு மோசே ஒரு கிணற்றைக் கண்டார். அவர் இழிந்தும் பசிக்குமேல் தாகமாக இருந்தார். அதே நேரத்தில் சில மேய்ச்சல்கார பெண்கள் தங்கள் மாடுகளுடன் வந்தனர். அவர்கள் மென்மையான புன்னகையுடன் இருந்தனர். ஆனால் பின்னர் தொல்லை வந்தது. சில கடுமையான மேய்ச்சல்காரர்கள் வந்து பெண்களை விலக்க முயன்றனர். போகுங்கள், அவர்கள் கத்தினார்கள். முதலில் எங்கள் மாடுகளுக்கு நீர் வேண்டும். ஆனால் மோசே எழுந்து நின்றார். இப்போது அவருக்கு எனிமோர் அரசர் ஆடைகள் இல்லை. ஆனால் என்ன சாலித்தன்மை என்பதை அவர் மறக்கவில்லை. அதை நிறுத்துங்கள் என்று அவர் சொன்னார். முதலில் பெண்கள் இருக்கட்டும். மற்ற மேய்ச்சல்காரர்கள் அவரைப் பார்த்தனர். ஆனால் மோசேவின் கண்களில் ஏதோ ஒன்று இருந்தது. அதனால் அவர்கள் பின்வாங்கினர். அவர் பெண்களுக்கு தங்கள் மாடுகளுக்கு நீர் ஊற்ற உதவினார். பின்னர் அமைதியாக உட்கார்ந்தார். அந்த நாள் மாலை அந்த பெண்கள் தங்கள் தந்தையுடன் திரும்பினார். அவரது பெயர் யெதிரோ. அவர் மிக நன்றியுள்ளவர். வா, அவர் கூறினார். எங்களுடன் சாப்பிடு, எங்களுடன் இரு. மோசே இருந்தார். அவர் அந்த குடும்பத்தின் ஒரு பகுதியாக ஆனார். அவர் கடினமாக வேலை செய்தார். அவர் மனதளவில் நன்றியுள்ளவர். மிதியான மிடியானின் மலைங்களில் மாடுகளை கவனித்தார். நாட்கள் வாரங்களாக மாறின. வாரங்கள் மாதங்களாக, மாதங்கள் ஆண்டுகளாக.
மோசே திருமணம் செய்து கொண்டார். அவருக்கு ஒரு சிறு மகன் பிறந்தார். எப்போது ஒன்று அவருக்கு எகிப்தை நினைவுபடுத்தியது. ஆனால் அவர் இதயத்தில் அமைதியை அனுபவித்தார். இரவு நேரத்தில் அவர் மாடுகளுக்கு அருகில் படுத்துவார். அவர் மகனை தட்டிக்கொண்டு தூங்க வைத்தார். மீதோட்டமாக மின்னும் நட்சத்திரங்களை பார்த்துக் கொண்டார். அவருக்கு எல்லா பதில்களும் கிடைக்கவில்லை. எதிர்காலத்தில் என்ன நடக்கும் என்பதை அவர் அறியவில்லை. ஆனால் அவருக்குள் உள்ளொன்று தெரிந்தது. கடவுள் அவரை மறந்துவிடவில்லை. ஆனால் ஒரு நாள் ஒரு அதிசயமான சம்பவம் நடக்கப் போகிறதே. அது அவருடைய வாழ்க்கையை நெடுங்காலத்துக்கு மாற்றப் போகிறது. அது ஒரு செடியுடன் ஆரம்பமாகியது. ஒரு தீப்பிடித்த செடி. ஆனால் அது எரியவில்லை. ஆனால் அது நாமை நாளை இரவு சொல்வோம். இனிய இரவு குட்டீஸ். நாம் ஓடினாலும் நம் முடிச்சில் ஒளிந்து கொண்டாலும் கடவுள் நம்மை காண்கிறார். அவர் நம் பெயரை அறிகிறார். அவருக்கு எப்போதும் ஒரு திட்டம் இருக்கிறது. இனிமையாக தூங்கு. மாடுகள், நட்சத்திரங்கள் மற்றும் ஒரு அமைதியான மேய்ச்சல்காரன் மோசே பற்றி கனவு காணுங்கள்.